ஒரு நாளின் மதியம் ஓர் உதவி மாவட்ட ஆட்சியர் அதிகாரியாக பணிபுரியும் பெண் தன் தோழியின் திருமணத்திற்குச் சென்று கொண்டிருந்தாள். அவள் ஒரு சாதாரண பெண்ணைப் போலவே உடையணிந்திருந்தாள். அரசு வாகனம் இல்லை, பாதுகாப்புக்கு காவலர்கள் இல்லை. ஓர் எளிய பெண்ணைப் போல ஒரு மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்றாள். அவள் ஹாசனாபாத் நகரை நெருங்கும்போது சற்றே தொலைவில் ஒரு காவல்துறை சோதனைச் சாவடி தென்பட்டது. அங்கே மூன்று நான்கு காவல்துறையினர் சாலையில் நின்று கொண்டிருந்தனர். அவர்களுக்கு நடுவில் ஆய்வாளர் அருளன் கம்பீரமான சீருடையில் நின்றிருந்தார். அவர் தன் கையிலிருந்த தடியை உயர்த்திக் காண்பித்து மோட்டார் சைக்கிளை நிறுத்தச் சைகை செய்தார். அந்த பெண் மோட்டார் சைக்கிளை சாலையின் ஓரமாக நிறுத்தினாள். ஆய்வாளர் அருளன் கடுமையான குரலில் வினவினார், எங்கே போய்க் கொண்டிருக்கிறாய்? அவள் மிக அமைதியான குரலில் பதிலளித்தாள். என் தோழியின் திருமணம், அங்கேதான் செல்கிறேன். ஆய்வாளர் அருளன் அவளை தலைமுதல் கால் வரை உற்று நோக்கினார். அவள் சுமார் இருபத்தி எட்டு வயதுள்ள வனப்பு மிகுந்த பெண். அவள் பெயர் கலைச்செல்வி. அவர் ஏளனமாகச் சிரித்தபடியே பேசினார். ஓஹோ, தோழி திருமணத்தில் விருந்து சாப்பிடப் போகிறாயா? அப்படியானால் தலைக்கவசம் உன் அப்பன்தான் அணிய வேண்டுமா? ஏன் அணியவில்லை? மேலும் வண்டியும் மிக வேகமாக ஓட்டி வந்தாய். சரி, இப்போது உனக்கு அபராதம் விதிக்கப்படும். இவ்வாறு கூறிக்கொண்டே அவர் அபராத பட்டியை தயார்படுத்தத் தொடங்கினார். ஆய்வாளரின் எண்ணம் சரியில்லை என்பதையும் இந்த அபராதம் எல்லாம் வெறும் சாக்குப்போக்குதான் என்பதையும் கலைச்செல்வி உடனடியாக புரிந்து கொண்டாள். ஐயா, நான் எந்தச் சட்டத்தையும் மீறவில்லை என்றாள் அவள். ஓ அம்மா, எங்களுக்குச் சட்டம் சொல்லித்தர வேண்டாம் என்று கோபத்துடன் சத்தமிட்டார் அருளன். அருகில் நின்ற ஒரு காவலரை பார்த்தார். பிறகு கலைச்செல்வியின் பக்கம் திரும்பி, இவளுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்றார். திடீரென்று ஆய்வாளர் ஒரு பலத்த அறையை கலைச்செல்வியின் கன்னத்தில் விட்டார். நிறைய கேள்வி கேட்கிறாள். காவல்துறை எதை கேட்டாலும் பேசாமல் கேட்டு நடக்க வேண்டும் என்று சத்தமிட்டார். ஓரிரு வினாடிகள் கலைச்செல்வியின் தலை சுழன்றது. ஆனால் அவள் தன்னைச் சமாளித்துக் கொண்டாள். அவளது கண்களில் கோபம் அப்பட்டமாகத் தெரிந்தது. ஆய்வாளர் கேலியாகச் சிரித்து, இப்போதும் இவள் கண்களில் திமிர் தெரிகிறதே. இதுபோல எத்தனை பேரை சரி செய்திருக்கிறேன். இவளுக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்க வேண்டும் என்றார். ஒரு காவலர் முன்னே வந்து, ஐயா, இவளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்துச் செல்லலாம். அங்கே வைத்து இவளுக்கு சிகிச்சை கொடுத்தால் காவல்துறையிடம் எப்படி பேச வேண்டும் என்று தெரிந்து கொள்வாள் என்றார். அடுத்து ஒரு காவலர் கலைச்செல்வியின் கையை பிடித்து இழுத்து, நடவண்டியில் ஏறு என்றார்.
கலைச்செல்வி தன் கையைச் சட்டென உதறி எடுத்தாள். கோபத்துடன், என் மேல் கை வைக்க முயற்சி செய்யாதீர்கள், மீறினால் விளைவு நன்றாக இருக்காது என்றாள். ஆய்வாளரின் கோபம் மேலும் அதிகரித்தது. மற்றொரு காவலரிடம், இவளின் திமிரை பாருங்கள் என்றார். அந்த காவலர் முன்னே வந்து கலைச்செல்வியின் முடியை பிடித்து இழுக்கத் தொடங்கினார். வலியால் கலைச்செல்வி சற்றே முனகினாள். இவ்வளவு நடந்தும் அவள் தன் உண்மையான அடையாளத்தை இதுவரை வெளியிடவில்லை. இவர்கள் எந்த அளவு கீழ்நிலைக்குச் செல்கிறார்கள் என்று பார்க்க விரும்பினாள். இதற்கு இடையில் ஒரு காவலர் ஆத்திரத்தில் அவளது மோட்டார் சைக்கிளை தடியால் அடித்தார். சத்தமாக, பெரிய துறவி போல வந்திருக்கிறாள், இனி உன்னை பொம்மையாக்கி விளையாடப் போகிறோம் என்று அலறினார். கலைச்செல்வி இனி தனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதையும் இவர்கள் எந்த அளவு கீழ்த்தரமாகச் செல்வார்கள் என்பதையும் நன்றாகவே உணர்ந்தாள். ஆய்வாளரின் கண்களில் கோபம் கொழுந்துவிட்டு எரிந்தது. அவர் உரத்த குரலில், உன்னைப் போல பல புத்திசாலிகளை பார்த்திருக்கிறேன். காவல்துறையிடம் வம்புக்கு வருகிறாயா? இன்று உனக்கு மஜா காட்டுகிறோம். இவளை நிலையத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். அங்கே இவளுக்குப் புரியும் என்று கத்தினார். இந்தச் சமயத்திலும் கலைச்செல்வி அமைதியாக இருந்தாள். தன் அடையாளத்தை வெளிப்படுத்த அவள் இன்னும் முயற்சி செய்யவில்லை. இவர்கள் நிர்வாகத்தை எந்த அளவு இழிவுபடுத்துவார்கள், ஒரு சாதாரண குடிமகனுக்கு எந்த அளவு அநீதி இழைப்பார்கள் என்று பார்க்க விரும்பினாள். ஆய்வாளர் அருளன் இப்போது மிகவும் எரிச்சலடைந்து விட்டார். அவருக்கு முன்னால் கன்னத்தில் அறை வாங்கிய முடி இழுக்கப்பட்ட, தரதரவென்று இழுக்கப்பட்டும் கூட ஒரு சிலையை போல் அமைதியாக நின்ற ஒரு பெண் இருந்தாள். அவளது கண்களில் கூச்சல் இல்லை, கண்ணீர் இல்லை. நிலையம் சென்றதும் இந்த கொடிய திமிர்பிடித்த பெண்ணை எப்படி சரி செய்வது என்று ஆய்வாளர் அருளன் எண்ணினார். இது வெறும் கோபம் அல்ல, உள்ளுக்குள் எரிந்து கொண்டிருந்த வன்மம். சாவடிக்காவல் அதிகாரி சிரித்துக்கொண்டே, இவள் இப்போது வாயைத் திறக்க ஆரம்பித்திருக்கிறாளா? சரி, நிலையத்துக்குச் சென்றால் எவ்வளவு பேசுகிறாள் என்று பார்ப்போம் என்றார். நிலையத்திற்குள் நுழைந்ததும் ஆய்வாளர் அருளன் சத்தமாக, ஓய், எல்லோரும் எங்கே போனீர்கள்? சீக்கிரம் டீ தண்ணி கொண்டு வாருங்கள். இன்று ஒரு சிறப்பான சரக்கு வந்துள்ளது என்று கத்தினார். கலைச்செல்வி இன்னும் பேசவில்லை. நிலையத்தின் சுவர்களை பார்த்துக் கொண்டிருந்தாள். இவர்களால் குரல் கொடுக்க முடியாத அப்பாவி மக்களிடம் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று அவள் கவனித்தாள். அப்போது ஒரு காவலர் ஆய்வாளர் அருளனின் அருகே குனிந்து மெல்லிய குரலில், என்ன வழக்கு ஐயா என்று கேட்டார். ஆய்வாளர் சிரித்தபடியே, அட், ஒன்றுமில்லை. அதிவேகம், தலைக்கவசம் என்று ஏதாவது ஒரு சாக்குச் சொல்லு. என்ன தோன்றுகிறதோ அதை எழுது. அவ்வளவுதான். இவளை அச்சுறுத்த வேண்டும். இவளின் திமிரை ஒடுக்க வேண்டும். அதிகம் கேள்வி கேட்காதே என்றார். கலைச்செல்வி எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் அவளது கண்கள் அமைதியாக இருந்தன.
காவல்துறையின் இந்த தரம் குறைவதைக் கண்டு அது அவர்கள் வாயாலேயே வெளிவர வேண்டும் என்று அவள் விரும்பியது போல் இருந்தது. ஆய்வாளர் நாற்காலியில் அமர்ந்தார். கையில் பேனாவை எடுத்து மேசையில் சுழற்றினார். பிறகு கலைச்செல்வியை பார்த்து வினவினார். உன் பெயர் என்ன? எங்கே வசிக்கிறாய்? யாருடைய மகள்? கலைச்செல்வி மௌனம் காத்தாள். ஆய்வாளர் மீண்டும், கேட்கவில்லையா? உன் பெயர் என்ன என்று கேட்டார். ஆனால் கலைச்செல்வியின் அமைதி ஒரு பாறையின் சுவர் போல உறுதியாக இருந்தது. அப்போது ஆய்வாளர் பலமாக மேசையின் மீது அடித்தார். அந்தச் சத்தம் நிலையம் முழுவதும் எதிரொலித்தது. பிறகு கோபத்துடன், கேட்கவில்லையா? சீக்கிரம் பெயரைச் சொல் என்று கத்தினார். கலைச்செல்வி தன் முகத்தை திருப்பிக் கொண்டு அமைதியான குரலில் பதிலளித்தாள். நான் சுமிதா சர்மா. ஆய்வாளர் அவள் முகத்தை பார்த்துச் சிரித்தபடியே, ஓஹோ, நீ ஒரு புத்திசாலி பெண். பொய் சொல்வதில் உனக்கு நல்ல அனுபவம் இருக்கிறது. ஆனால் நினைவில் வைத்துக்கொள், அதிக கெட்டிக்காரத்தனம் விலை கொடுத்து வாங்க நேரிடும். ஒரு சிறு தவறு செய்தாலும் வருத்தப்படக்கூட உனக்கு வாய்ப்பு கிடைக்காது என்றார். பிறகு கலைச்செல்வியை கட்டாயப்படுத்தி ஏற்கனவே இரண்டு கைதிகள் அடைக்கப்பட்டிருந்த அந்த குப்பை நாற்றம் பிடித்த சிறை கோட்டத்தில் அடைத்தனர். அங்கு இருந்த கைதிகளில் ஒருவர் கலைச்செல்வியை பார்த்து, சகோதரி, நீ என்ன குற்றம் செய்தாய் என்று கேட்டார். கலைச்செல்வி லேசாகப் புன்னகைத்தாள். ஆனால் எதுவும் பேசவில்லை. இந்த முழு அமைப்பும் எவ்வளவு மோசமாகச் சீரழிந்துள்ளது என்று அவள் இப்போது கவனித்தாள். ஒரு எஸ்டிஎம் அதிகாரியையே காரணமின்றி உள்ளே தள்ள முடிந்தால் சாதாரண மக்களின் நிலையை நினைத்துப் பார்க்கவே கடினம். அவள் அந்த கூண்டின் மூலையில் அமர்ந்து எல்லாவற்றையும் பார்த்தாள். எல்லாவற்றையும் கேட்டாள். ஒவ்வொரு செயலையும் புரிந்து கொண்டாள். அங்கே ஆய்வாளர் அருளன் ஒரு போலி அறிக்கையை தயாரித்துக் கொண்டிருந்தார். இவள் மீது திருட்டு மற்றும் மிரட்டல் வழக்குகளை போடுங்கள் என்று அவர் உத்தரவிட்டார். கோப்பில் கை வைத்து, சரி, சீக்கிரம் செய் என்றார். ஒரு காவலர் தயக்கத்துடன், ஆனால் ஐயா, ஆதாரம் இல்லாமல் என்று கேட்டார். அருளன் சிரித்தபடியே, இந்த நிலையத்தில் ஆதாரங்கள் கொண்டு வரப்படுவதில்லை, உருவாக்கப்படுகின்றன என்றார். சிறிது நேரம் கழித்து ஒரு காவலர் சிறை கோட்டத்தில் உள்ளே வந்து கலைச்செல்வியின் தோள் மீது பலமாக தன் கையை வைத்தார். அதே நேரத்தில் ஆய்வாளர் அருளனும் கையை ஓங்கினார். சரியாக அப்போது வாசலில் ஒரு கம்பீரமான கடுமையான குரல் ஒலித்தது. நிறுத்துங்கள்! அனைவரும் திரும்பி வாசலை பார்த்தனர். அங்கே உயர் ஆய்வாளர் சஞ்சய் வர்மா நின்றிருந்தார். மற்ற அதிகாரிகளை விட அவருக்குச் சற்று நல்ல பெயர் இருந்தது. அவர் உள்ளே எட்டிப் பார்த்தார். அந்த பெண்ணின் நிலையைக் கண்டு அவர் நெற்றியில் சுருக்கம் விழுந்தது. அவர் கடுமையான குரலில், இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று வினவினார். அருளன் சிரித்தபடியே, ஒன்றுமில்லை ஐயா, ஒரு சாதாரண பெண் அதிகமாக திமிரைக் காண்பித்தாள். பாடம் கற்பித்துக் கொண்டிருக்கிறேன் என்றார்.
சஞ்சய் கலைச்செல்வியை கூர்ந்து கவனித்தார். அவளது நடத்தை ஒரு சாதாரண பெண்ணைப் போல இல்லை. அவர், இவள் செய்த குற்றம் என்ன என்று கேட்டார். அருளன் சற்றே பதற்றமடைந்து, அது ஐயா, வாகனச் சோதனையில் மரியாதை குறைவாக நடந்து கொண்டாள் என்றார். இப்போது சஞ்சய்க்குச் சந்தேகம் உண்டானது. அவர் கலைச்செல்வியை பார்த்து நேரடியாக கேட்டார், உன் பெயர் என்ன? ஆய்வாளர் சஞ்சய் வர்மா கேட்ட பின்னரும் கலைச்செல்வி மௌனமாக இருந்தாள். அருளன் சிரித்தவாறே, பார்த்தீர்களா ஐயா, இவள் தன் பெயரைக் கூடச் சொல்ல மறுக்கிறாள் என்றார். இப்போது சஞ்சய் வர்மா முழு எச்சரிக்கை அடைந்தார். அவர் உறுதியான குரலில் உத்தரவிட்டார், இவளை தனியாக வேறு கோட்டத்தில் வையுங்கள். அருளன் அதிர்ச்சியடைந்து, ஆனால் ஐயா என்று இழுத்தார். சஞ்சய் கடுமையாக, நான் சொல்கிறேன், நான் இவளுடனே இருப்பேன் என்றார். சஞ்சயின் உத்தரவின் பேரில் கலைச்செல்வி ஒரு தனிச்சிறை கோட்டத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு அடைக்கப்பட்டாள். அந்த கோட்டம் முன்னிருந்ததை விடவும் அதிக துர்நாற்றத்துடனும் இருளுடனும் இருந்தது. கலைச்செல்வி நாலாபுறமும் கண்களைச் சுழற்றினாள். ஒரு மூலையில் உடைந்த மேசையும் அருகில் துர்ப்பிடித்த இரும்பு கம்பியும் கிடந்தன. இந்தச் சீரழிந்த அமைப்பின் உண்மை முகத்தை அவள் இப்போது மிக அருகில் கண்டாள். சட்டம் என்பது வெறும் கோப்புகளுக்குள் மட்டுமே அடங்கிவிட்டது என்பதை அவள் ஒவ்வொரு கணமும் உணர்ந்து கொண்டிருந்தாள். இதற்கிடையில் ஒரு காவலர் ஓடி வந்து, ஐயா, வெளியே ஒரு பெரிய கார் நிற்கிறது என்றார். அருளன் திடுக்கிட்டு, என்ன கார் என்று கேட்டார். காவலர் பதற்றத்துடன், அது அது அரசு வண்டி ஐயா என்று நடுங்கியவாறே சொன்னார். அருளன் உடனடியாக வெளியே ஓடினார். காரின் உள்ளே எட்டிப் பார்த்ததும் அவருக்கு அதிர்ச்சி உண்டானது. அவர் ஓடித் திரும்பி வந்து தாழ்ந்த குரலில் பேசினார். என்ன நடந்தது என்று எரிச்சலுடன் கேட்டார் அருளன். காவலர் நடுங்கிக் கொண்டே, ஐயா, கமிஷனர் அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்றார். அருளனின் முகம் வெளிரியது. உயர் ஆய்வாளர் சஞ்சய் வர்மாவும் உஷாரானார். இப்போது விவகாரம் நேரடியாக உயர் அதிகாரி வரை சென்றுவிட்டது. கமிஷனர் கோபத்தை கண்களில் தாங்கியவாறு நிலையத்துக்குள் நுழைந்தார். அவர் அருளனை பார்த்து உறுதியான குரலில், ஆய்வாளர் அருளன், இங்கே என்ன வேடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது என்று வினவினார். அருளன் பதட்டத்துடன், ஒன்றுமில்லை ஐயா, ஒரு சிறிய வழக்கு அவ்வளவுதான் என்றார். கமிஷனர் மேசையிலிருந்து வழக்கு ஃபைலை எடுத்து உன்னிப்பாக படிக்கத் தொடங்கினார். அவர் நெற்றியில் சுருக்கம் விழுந்தது. பிறகு சிறைக் கோட்டத்தை பார்த்துவிட்டு, இது யார் என்று கேட்டார். அருளன் உடனே, ஐயா, இந்த அம்மையார் மீது நானூற்றி இருபது மற்றும் மோசடி வழக்கு போடப்பட்டுள்ளது என்றார்.
கமிஷனர் நேரடியாகக் கேட்டார், உன்னிடம் ஆதாரம் இருக்கிறதா? மீண்டும், உன்னிடம் ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கிறதா என்று வினவினார். இப்போது அருளன் முற்றிலும் மாட்டிக்கொண்டார். கமிஷனர் நேரடியாக அந்த பெண்ணை பார்த்துக் கேட்டார், உன் பெயர் என்ன? அந்த கணத்தில்தான் முதல் முறையாக கலைச்செல்வி ஒரு லேசான புன்னகையை உதிர்த்துவிட்டு தன் பதிலை உதிர்த்தாள். உதவி மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி. நிலையத்தில் திடீரென்று ஓர் ஆழ்ந்த அமைதி சூழ்ந்தது. அனைவரின் முகமும் வெளிறிப் போனது. அருளனின் கை கால்கள் நடுங்கத் தொடங்கின. மற்ற காவலர்கள் திகைப்புடன் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர். அருளன் காலடியில் இருந்த பூமி விலகிப் போனது போல் உணர்ந்தார். எந்த பெண்ணை ஒரு சாதாரண குற்றவாளியாக அவர் நினைத்தாரோ, அவளோ மாவட்டத்தின் நிர்வாகத்தை கவனிக்கும் மிக உயர்ந்த அதிகாரி. அவள் சாதாரண பெண் அல்ல. சுயம் எஸ்டிஎம் கலைச்செல்வி. சாலையில் இழுக்கப்பட்ட, முடி இழுக்கப்பட்ட, கன்னத்தில் அறை வாங்கிய இந்த பெண் யார் என்ற உண்மை வெளிவந்ததும் நிலையமே கலங்கிப் போனது. அனைத்துக் காவலர்களும் ஸ்தம்பித்து நின்றனர். கமிஷனர் ஆத்திரத்துடன் ஆய்வாளர் அருளனை பார்த்து, அருளன், ஒரு உயர் அதிகாரி மீது பொய் வழக்கு போட உனக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது என்று இடிபோல கர்ஜித்தார். அருளன் ஏதோ பேச முயற்சிக்கும் போது அருகில் நின்ற உயர் ஆய்வாளர் சஞ்சய் வர்மா உரத்த குரலில், ஐயா, நான் முன்பே சொன்னேன், இங்கே ஏதோ கோளாறு இருக்கிறது என்றார். இப்போது அருளன் முழுவதுமாக தனிமைப்படுத்தப்பட்டார். அப்போது முதல் முறையாக கலைச்செல்வி தன் அமைதியான ஆனால் உறுதியான குரலில் தன் முடிவை அறிவித்தாள். அருளன், இப்போது உன் வேலை பறிபோனது. உன் இடைநீக்கம் உறுதி. மேலும் உன் மீது வழக்கும் பதியப்படும். இதைக் கேட்டதும் அருளனின் முகம் வெள்ளைத்தாளைப் போல மாறியது. மூச்சு திணறியது. மற்ற காவலர்கள் அனைவரும் அவனை கூர்ந்து பார்க்காமல் பார்வையை திருப்பிக் கொண்டனர். சஞ்சய் வர்மா உடனடியாக, ஏட்டையா, இவனை கைது செய்து பூட்டி வையுங்கள் என்று உத்தரவிட்டார். ஆனால் அப்போது அருளன் தன் சட்டைப்பையிலிருந்து கசங்கிய ஒரு காகிதத்தை எடுத்து புன்னகைத்தவாறே, நில்லுங்கள் மேடம், இதை முதலில் பாருங்கள். பிறகு நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என்றார். அவர் அந்த காகிதத்தை நீட்டினார். கமிஷனர் மற்றும் கலைச்செல்வி இருவரின் பார்வையும் அதன் மீது ஒரே நேரத்தில் விழுந்தது. அருளன், இதுதான் என் பணி மாறுதல் ஆணை. மூன்று நாட்களுக்கு முன்பே நான் வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டு விட்டேன். இப்போது நீங்கள் எவ்வளவு கோபப்பட்டாலும் என்னை கட்டாயமாக பணி நீக்கம் செய்ய முடியாது என்றார். மீண்டும் ஒரு முறை நிலையத்தில் அமைதி நிலவியது. கலைச்செல்வி அந்த காகிதத்தை கையில் எடுத்து கவனமாக படித்தாள்.
கமிஷனர் சஞ்சய் வர்மாவை பார்த்து கூர்மையான பார்வையுடன், சென்று பாருங்கள், இந்த காகிதம் உண்மையா அல்லது வெறும் ஏமாற்றா என்று கேட்டார். சஞ்சய் கணினி பதிவுகளை சரிபார்த்துவிட்டு தலையை உயர்த்தி, ஐயா, இது உண்மையானதுதான். ஆனால் இவர் இன்னும் புதிய ஆய்வாளரிடம் பொறுப்பை ஒப்படைக்கவில்லை. அதாவது இப்போது வரை இவர்தான் இங்கே அதிகாரப்பூர்வமான ஆய்வாளர். இந்த குற்றங்கள் அனைத்தும் இவர் பொறுப்பில் நடந்தவை. இப்போது இவரை காப்பாற்ற யாராலும் முடியாது என்றார். கலைச்செல்வி அருளனின் கண்களை நேருக்கு நேர் பார்த்து, நீ மற்றவர்களை எங்கே அடைத்தாயோ அதுதான் உனது புதிய இருப்பிடமாக இருக்கும் என்றாள். கமிஷனரும் தலையசைத்து அவள் முடிவை உறுதி செய்தார். இரண்டு காவலர்கள் அவரை கைது செய்ய முன்னேறிய போது அருளன் மீண்டும் ஒரு கபட நாடகத்தை ஆடினார். அவர் உரத்த குரலில், நில்லுங்கள் மேடம், நான் மட்டும் தனி ஆள் இல்லை. இந்த தவறுக்கு நான் மட்டுமே காரணமென்று நினைக்கிறீர்களா என்றார். பிறகு நிலையத்தின் மற்ற காவலர்களைச் சுட்டிக்காட்டி, இவர்கள் எல்லோரும் என்னுடன் இருந்தார்கள். உயர்ந்த அதிகாரிகள் வரைக்கும் எல்லோருக்கும் இதில் பங்கு உண்டு என்றார். அவர் இவ்வாறு கூறியதும் சில காவல்துறையினரின் முகத்தின் வண்ணம் மாறிப்போனது. உயர் ஆய்வாளர் சஞ்சய் வர்மா நிலையை புரிந்து கொண்டு சந்தேக பார்வையுடன் ஒவ்வொருவரையும் பார்க்கத் தொடங்கினார். கலைச்செல்வி அமைதியான ஆனால் உறுதியான குரலில் கமிஷனரை பார்த்து, இப்போது இந்த நிலையம் முழுவதையும் சுத்தப்படுத்த வேண்டும், யாரும் தப்பக்கூடாது என்றாள். கமிஷனரும் தலையசைத்து, நீங்கள் சொன்னது போலவே செய்கிறேன் மேடம், இனிமேல் ஒவ்வொருவருடைய கணக்கும் தீர்க்கப்படும் என்றார். இந்த வார்த்தை வெளியானதும் நிலையத்துக்குள் ஒரு மின்சாரம் பாய்ந்தது போலிருந்தது. நிலையத்திற்கு வெளியே ஏற்கெனவே சில பத்திரிகையாளர்கள் காத்திருந்தனர். உள்ளே ஏதோ பெரிய முறைகேடு நடக்கிறது என்று அவர்களுக்குச் சந்தேகம் இருந்தது. மொத்த நிலைய அதிகாரிகளும் ஒரே நேரத்தில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர் என்ற செய்தி கிடைத்ததும் அவர்கள் தங்கள் அலைபேசிகள் மூலம் அதை உடனடியாக பிரேக்கிங் நியூஸாக பரப்பத் தொடங்கினர். சரியாக அதே நேரம் ஒரு பளபளப்பான கார் நிலையத்தின் முன் வந்து நின்றது. கதவு திறக்க மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் எஸ்பி அவர்களே வெளியே வந்தார். சுற்றிலும் பார்வையை ஓட்டினார். அனைவரின் முகத்திலும் பயம் அப்பிக் கிடந்தது. நிலையத்தின் அனைத்து அதிகாரிகளும் ஒரு பக்கம் அமைதியாக நின்று கொண்டிருந்தனர். எஸ் பி கூர்மையான குரலில், இங்கே எவ்வளவு காலமாக இந்த வேடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது என்று வினவினார். ஆனால் கமிஷனரும் நிலைய அதிகாரியும் அமைதியாக இருந்தனர். அப்போது கலைச்செல்வி நேரடியாக எஸ் பியின் கண்களை பார்த்து, நீங்கள் தப்பித்து விடுவீர்கள் என்று நினைக்கிறீர்களா என்று கேட்டாள். சஞ்சய் வர்மா உடனடியாக ஒரு கோப்பை எடுத்து கலைச்செல்வியின் கையில் கொடுத்தார். அந்த கோப்புதான் எஸ் பியின் அனைத்து கருப்பு பக்கங்களையும் அம்பலப்படுத்தியது.
கலைச்செல்வி அந்த கோப்பை எஸ்பியிடம் நீட்டி, இதோ பாருங்கள், இதில் உங்கள் ஒவ்வொரு குற்றத்தின் வாடகையும் எழுதப்பட்டிருக்கிறது என்றாள். எஸ்பியின் நெற்றியிலிருந்து வியர்வை வழிந்தது. கமிஷனர் ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் உரத்த குரலில் உத்தரவிட்டார். பிடியுங்கள், இவரை உடனடியாக கைது செய்யுங்கள். மொத்த நிலையமும் ஸ்தம்பித்துப் போனது. இவ்வளவு பெரிய அதிகாரியை யாராவது பகிரங்கமாக இப்படி சவால் விடுவது இதுவே முதல் முறை. எஸ்பி கைது செய்யப்பட்டதும் மாவட்டம் முழுவதும் ஒரு புயல் வீசியது. இந்த விவகாரம் டெல்லி வரை சென்றது. முதலமைச்சருக்கு செய்தி கிடைத்ததும் மாவட்டத்தில் முறைகேட்டில் ஈடுபட்ட அனைத்து அதிகாரிகளையும் கைது செய்ய நேரடி உத்தரவு வந்தது. அடுத்த இரண்டு நாட்களுக்குள் மாவட்டம் முழுவதிலும் இருந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள், பத்துக்கும் அதிகமான பெரிய அரசு அதிகாரிகள் மற்றும் சில அரசியல் தலைவர்களும் கைது செய்யப்பட்டனர். ஹாசனாபாத் மாவட்டத்தின் சூழ்நிலையே மாறிப்போனது. இப்போது எங்கும் ஒரே ஒரு பெயர்தான் உச்சரிக்கப்பட்டது: எஸ்டிஓ கலைச்செல்வி. அவளின் நேர்மை, துணிச்சல் பற்றிய பேச்சு எல்லா வாயிலும் ஒலித்தது. இந்த சீரழிந்த அமைப்பையே உலுக்கிய அந்த பெண் அதிகாரியால் நிர்வாகத்தில் ஒரு புதிய வேகம், புதிய சிந்தனை மற்றும் மிக முக்கியமாக ஒரு புதிய பயம் உருவாகியிருந்தது. எனக்கு எதுவும் நடக்காது என்று இனி யாராலும் சொல்ல முடியவில்லை. கலைச்செல்வியின் பணி நிறைவடைந்தது. மனம் சுத்தமாக இருந்தால், நோக்கம் உண்மையாக இருந்தால் நாட்டையே சீர்திருத்த முடியும் என்று அவள் நிரூபித்து விட்டாள்.